புத்தகம் மூடி போதனை தொடங்கு. வேரை விசாரித்து நீரூற்று. கேட்டு வாங்கும் வகையில் கொடுத்து பழகு. வார்த்தை அறிமுகப்படுத்து, வாழ்க்கை அறிமுகப்படுத்து. செவிகளை தாண்டி மனதினை சேரும் சொல் வழக்கில் கொள். வாசித்து காட்டுதற்கு வாத்தியார் அதற்கு, எந்திரம் ஒன்று போதுமே அதற்கு. இருபத்தோராம் நூற்றாண்டின் துரோணாச்சாரிகளே, உங்கள் துரியோதனனையெல்லாம் அர்ஜுனனாக்குங்கள். உங்கள் மூங்கில்கள் அத்தனையும் புல்லாங்குழலாக்குங்கள். உங்களிடம் வரும் கற்கள் அத்தனையும் சிலைகளாக்குங்கள். உங்கள் வகுப்பறை சுவர்களும் பேனா பிடிக்க கைகள் நீட்டட்டும். பிரம்பு கோபம் இவ்விரண்டும் இல்லாததாயிருக்கட்டும் உங்கள் பாடசாலை. மனப்பாட கிருமிகள் தொட முடியாத தூரத்திற்கு தூக்கிச் செல்லுங்கள் அந்த பிஞ்சுகளை. கல்யாணத்திற்கு முன் காதலியைப் போல பாடம் அவர்களுக்கு பிரியப்பட்டதாயிருக்கட்டும். தாய்மடி முற்றும் கன்றைப் போல அறிவுக்கு அலைபவர்களாய் அவர்களை மாற்றுங்கள். இந்திய துணைக்கண்டத்தை இன்னொரு படிக்கு ஏற்றுங்கள். கரும்பலகையில் எழுதுகையில் கரைந்து விழுமே சாக்பீஸ் துகள்கள். அப்படியே அவர்கள் அறியாமையும் கரைந்து விழ வேண்டும். நீங்கள் கரைத்து விட வேண்டும். வகுப்பறை இங்கு மட்டும்தானே ஏற்றி விடுவதாலேயே ஏணியும் உயர்கிறது. கற்பித்தல் இது வித்தியாச ஒளி, சிலையையும் செதுக்கும் சிற்பியையும் செதுக்கும். கரும்பலகை அந்த கருப்பு வயல்களிலே நீங்கள் விதைப்பீர்கள், அவர்கள் அறுவடை செய்வார்கள். எனவேதான் கேட்கிறேன், உங்கள் விதைகள் வீரியமிக்கவைகளாய் இருக்கட்டும். உங்கள் எழுத்து, உங்கள் புத்தகம், உங்கள் பேனா இவற்றை விட ஒரு கோல், ஒரு புள்ளி, ஒரு பளு அழகாய் சொல்லுமே நெம்புகோல் தத்துவம். நீங்கள் நம்பி தள்ளுவீர்கள், அவர்கள் புரிந்து கொள்வார்கள். போதும் போதும் மதிப்பெண்களுக்காய் அவர்கள் கற்றதும் போதும், நீங்கள் கற்பித்ததும் போதும். மலரோடும் வண்டுகளைப் போல அவர்கள் தமக்கானதை தாமே தேடட்டும். கேள்விக்கு பதில் எழுதியது போதும், அவர்கள் கேட்டு பதில் பெற வேண்டும். சுயமாய் சிந்திக்கும் சூத்திரம் சொல்லுங்கள். மனப்பாட எந்திரங்களை தயாரிக்கும் கூடாரமாக கூடாது உங்கள் வகுப்பறை. நிகழ்காலத்தில் நின்று கொண்டு எதிர்காலத்தை செம்மைப்படுத்தும் தொழில் உம்முடையது. எழுத்துக்களை, வார்த்தைகளை, தத்துவங்களை, விதிகளை கொட்டி வைக்கும் குப்பை தொட்டியா அந்த பிஞ்சுள்ளம்? நீங்கள் பரமஹம்சர்களானால்தான் உங்களால் விவேகானந்தர்களை உருவாக்க முடியும். மொத்தத்தில் பட்டத்திற்கு அப்பாற்பட்டதாயிருக்கட்டும்.